பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: மௌனம் என்பதென்ன? மகரிஷி: மனவாக்கு கடந்த நிலையே மௌனம். அது மனதின் செயலின்றி நடைபெறும் தியானம். மனதை அடக்குவதே தியானம். ஆழ்ந்த தியானமே நிரந்தர பேச்சு. மௌனம் என்றால் எப்பொழுதும் பேசிக் கொண்டிருத்தல். அது வாக்கின் இடைவிடா பெருக்கு. அது பேச்சால் தடையுறும். வார்த்தைகள் இந்த மௌன பாஷையை தடுக்கின்றன. உபன்யாசங்கள் யாதொரு நலனின்றியே மணிக்கணக்காய் நடைபெறலாம். ஆனால் மௌனம் சாசுவதமாய் மனித வர்க்கம் முழுவதற்கும் பலனளிப்பதாயும் இருக்கிறது. மௌனத்தால் சொல்லின் பயன் வன்மையாக வெளிப்படுகிறது. சொற்பிரசங்கங்கள் மௌனத்தைப் போல் அவ்வளவு தெளிவாயிரா. மௌனம் என்றால் ஓயாமல் கோஷிப்பது. அதுதான் மிகச்சிறந்த பாஷை. சொற்கள் அடங்கிய மௌனம் விளங்கும் ஓர் நிலை உண்டு. சீடன்: அப்படியானால் நம் எண்ணங்களை ஒருவருக்கொருவர் எப்படி அறிவித்துக் கொள்ள முடியும்? மகரிஷி: இருமை இருந்தால் அல்லவோ அது அவசியம்.